أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. وأيضا يا أيها الناس كتب علي أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் மீண்டும் ஒரு ரமலானிலே ஜுமாவுடைய நாளிலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடுவதற்கான மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு தெரியும், நம்முடைய குடும்பத்திலிருந்து உறவினர்களிலிருந்து ஷாபானில் இருந்தவர்கள், ஷாபானுடைய இறுதியில் இருந்தவர்கள் கூட பல பேர் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று இன்னைக்கு அவர் கபர் வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அவர்கள் இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம் என்னவாக இருக்கும் அப்படின்னால், இன்னும் ஒரு ரமலானிலே இருந்திருக்க வேண்டுமே என்பதாக இருக்கும் என்பதை ஒரு சஹாபி கனவு கண்டதாக ஹதீஸில் பார்க்க முடியும். அது சொல்லாட்ட வந்து சொல்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தில் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தை விட ஒரு ரமலானில் உள்ள நோன்புகாரனுக்கு அந்தஸ்து இருக்கிறது. சில நன்மைகளை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது நம்ம அப்போ அதுக்கு நன்மை குறைஞ்சிருச்சா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு காரியத்துடைய முக்கியத்துவத்தையும் புரிய வைக்கிறதுக்காக சில காரியங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனிதன் நோம்பாளியாக ரமலானில் இருப்பது, அதில் குறிப்பாக ஜுமாவில் கலந்து கொள்வது நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. நமக்கு தெரியும், ரமலானுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்தினுடைய பெயரே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறான். ஷஹ்ரு ramadan அப்படின்னு பேரே அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். அதே மாதிரி ஷஹ்ருல் முபாரக், முபாரக்கான பர்க்கத் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். ரமலானுடைய மகிமையும் பிரயோஜனமும் முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, உலகமே இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கு. ட்ரேடில், வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான சந்தைப்படுத்துதல் தான் ரமலானால் மட்டும் ஏற்படுறது. எத்தனையோ மக்கள் இந்த அதனுடைய பலனை அனுபவிக்கிறாங்க. தானத்தின் மூலமாக ஒரு வருட காலம் ரமலானில் கிடைத்த தானத்தினால் வாழக்கூடிய மக்கள்லாம் இருக்கு. ஒட்டுமொத்த அந்த வருஷமே அவங்களுக்கு ரமலானில் கிடைத்த சதக்காக்கள் மூலமாக வாழக்கூடிய மக்கள். அதே மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள், ஷபான்லேயோ மற்ற ரஜபிலெல்லாம் பள்ளியோடையே தொடர்பில்லாத மக்கள், பள்ளி பக்கமே வராத ஆட்கள், அவங்களுக்கு ramadan ஆரம்பமாகுதுன்னு சொன்னோடனே மனதளவில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட்டு, நான் பள்ளிக்கு போக வேண்டும், தொழ வேண்டும், ஒரு முஸ்லீமாக நான் இருக்க வேண்டும், அந்த சமூகத்தோடு நான் சேர வேண்டும் என்ற எண்ணத்துடன் பல பேர் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, பள்ளிக்கு அழைக்கப்பட்டு ஈர்க்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது ramadan ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றம் தான் அது, இல்லையா? அதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத்துள்ள மாதம் என்பது எல்லாத்துலேயும் பர்க்கத். பணம் வர்றதோ வசதிகள் இருக்கிறதோ அல்ல பர்க்கத்துங்கிறது, அது நமக்கு பிரயோஜனமாக அமையிறதுங்கிறது தான் பர்க்கத்துங்கிறது. அந்த பர்க்கத்து கிடைக்குது. இதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் பல பகுதிகளில் இஃப்தார் நிகழ்ச்சிகளை என்ன செய்வாங்க, ramadan வரும்போது பல பேர் ஃபேஸ்புக்கில் அது மாதிரி சோசியல் மீடியால எல்லாம் பகிர்வாங்க. ஆனால் அந்த காட்சிகளில் மிக சந்தோஷமான காட்சிங்கிறது என்ன, உடைந்து கிடக்கக்கூடிய அத்தனை பில்டிங்குகள், அந்த பில்டிங்குக்கு இடையில அந்த பில்டிங்குடைய கல்களெல்லாம் நீக்கிவிட்டு அந்த இடத்தை ஒதுக்கி விட்டு அதுக்கு இடையில டேபிளை கொண்டு வந்து தெருவில் இஃப்தார்ல கலந்து கொள்ளக்கூடிய பலஸ்தீன் மக்கள்.
மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுக்கு சோதனைகள் கொடுத்தாலும் அந்த சோதனைகளை வென்று பயணிக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். அந்த மக்கள், அந்த குழந்தைகள் தெருவில் வந்து இஃப்தாரில் கலந்து கொள்ளக்கூடிய காட்சி உலகமே இன்னைக்கு உற்று பார்க்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? இன்னைக்கு நமக்கு நம்மளுடைய வீடுகளில் எல்லா காரியங்களும் இருக்கிறது, எல்லா உணவும் இருக்கிறது. நமக்கு தெரியும், நோன்பு திறந்தா சாப்பிட்ட பிறகு சில பேருக்கு வந்து இரவு தொழுகையில் நிற்க முடியாத அளவுக்கு மஸ்தாயிடுது. அந்த அளவுக்கு உணவுகள் இன்றைக்கு இருக்கிறது. அல்லாஹ் பர்க்கத் தந்திருக்கிறான். ஆனால் நமக்கு தெரியும், ஒரு பேரிச்சம்பளம் மட்டும் வைத்து நோன்பு திறந்து அதில் இன்னொரு பேரிச்சம்பளம் மட்டும் வைத்து சகரு வைத்து வாழக்கூடிய மக்களும் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய நோன்புக்கும் நம்மளுடைய நோன்புக்கும் என்ன வித்தியாசங்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன ஆயிடக்கூடாதுனால், நான் ஓதுன ஆயத்து இந்த நேரத்தில் உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையான ஆயத்து தான் அது. சூரத்துல் ஹதீத் என்ற அத்தியாயத்தினுடைய 16வது வசனம். இந்த வசனத்தை சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு சமூகம் எப்படி அழியும் என்பதை, அந்த சமூகத்துக்கு என்ன நடக்கும் என்பதை ஒரு கோடிட்டு காட்டக்கூடிய ஆயத்து தான் இது. இந்த ஆயத்து எப்ப இறக்கப்படுது? ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் மக்காவிலிருந்து அவர்கள் மதீனா வந்த பிறகு இந்த ஆயத்து இறக்கப்படுது. என்ன காரணம்? மக்காவில் அவர்கள் கஷ்டத்திலும் சிரமத்திலும் இருக்கும் பொழுது மிகப்பெரிய தக்வாவுடன் உறுதியாக இருந்த மக்கள், அவங்களுக்கு மதீனா வந்த உடனே வசதிகள் வர ஆரம்பிக்குது. எல்லா விதத்திலேயும் அவர்களுக்கு வசதிகள் வர ஆரம்பிக்கிறது. அப்ப என்ன ஆகுது? அவர்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் அவர்களுக்கு வர ஆரம்பிக்கிற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். உங்களுக்கு முன்னாடி இருந்த சமூகங்களுக்கு என்ன நடந்தது என்பதை அவர்களுக்கு அல்லாஹ் நினைவு கூட்டுகிறான். அலம் யஅ்னிலில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு நேரமாகவில்லையா? என்ன, எதுக்கு? அன் தக்ஷக குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய நினைவுக்கு அவர்கள் கட்டுப்படுத்துவதற்காக, அல்லாஹ்வுடைய நினைவின் மூலமாக பயம் வந்து அவர்களுக்கு பணிவு ஏற்படுவதற்கு அவர்களுக்கு நேரமாகவில்லையா என்று கேட்கிறாங்க. இந்த பற்றி இப்னு மஸ்ஊத், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள்லாம் சொல்றாங்க, நாங்கள் எங்களுக்கு அல்லாஹ் எங்களை விமர்சித்த ஒரு ஆயத்து தான் இது. என்னது? வசதிகள் வரும் பொழுது கஷ்டமான சூழ்நிலையில தக்வாவுடன் இருந்தவர்கள், கஷ்டமான சூழ்நிலையில இறையச்சத்துடன் இருந்தவர்களுக்கு வசதிகள் வரும் பொழுது ஷைத்தான் அந்த துனியாவை நோக்கியே நம்மளை பயணிக்க தோன்றி விடுவான். அந்த வழியிலே நம்ம போக ஆரம்பித்து விடும். அதோட என்ன ஆகும்? இறை நினைவு நமக்கு குறைய ஆரம்பித்து விடும். இது எல்லாருக்கும் ஏற்படும் இல்லையா? நம்ம ஷஹாதத்து சொன்னதினாலேயோ மார்க்கத்தில் நுழைந்ததினாலேயோ அதே ஷஹாதத்திலேயே நம்ம மௌத்தாக முடியும்னு சொல்ல முடியாது.
அது நமக்கு உறுதி இல்லை. கடைசியான சக்கராத்துடைய நேரம் வரைக்கும் நம்மளை தவறான வழியில கொண்டு போறதுக்காக சைத்தான் முயற்சி செஞ்சு கொண்டே இருப்பான். அதனால அல்லாஹ் சொல்றான், இதுவரைக்கும் நீங்க எவ்வளவு மக்கால கஷ்டப்பட்டீங்க, சிரமப்பட்டீங்க, அடி வாங்கினீங்க, அந்த ஊரே விட்டு நீங்க வந்தீங்க, தக்குவாவில் ஒன்றும் நீங்கள் குறைந்தவர்கள் அல்ல. மாறாக சைத்தான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை கொண்டு போவான். அது அல்லாஹ் இந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியா சொல்ற வார்த்தை பாருங்க. அவ்வாமா நஸல மினல் ஹக்கி வலா யகூனு கல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபுலு ஃபதால அலைஹிமுல் அமது ஃபகசத் குலூபுஹும். எதுக்காக வர வேண்டும் அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ்வை பற்றி உள்ள நினைவுக்கு நீங்க வாருங்க. அது மட்டும் இல்லாம வமா நஸல மினல் ஹக், அல்லாஹ் உண்மையாகவே வானத்திலிருந்து உங்களுக்கு இறக்கி வைத்த அந்த குர்ஆனின் பக்கமும் நீங்கள் வாங்க, அந்த குர்ஆனுக்கு உங்களை கட்டுப்படுத்துங்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன்னாடி வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு? அவர்கள் வேதத்தோடுள்ள தொடர்பு அவர்கள் குறைத்து விட்டார்கள். அப்படியே காலம் போயிடுச்சு. ஃபதால அலைஹிமுல் அமத், அவர்களுக்கு காலம் போய்கொண்டே இருந்தது. எப்படி இருக்கு? துனியாவுடைய விஷயங்கள்ல அவர்கள் அதிகமாக கவனித்து வேதத்தை இறைவன் இறக்கி வைத்த அவனுடைய அந்த உபதேசத்தை படிக்கிறது அவர்கள் விட்டு விட்டார்கள். சகோதரர்களை, இந்த ரமலான் என்பது என்ன? ரமலான் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதான் ரமலானோட சிறப்பு. ரமலானுங்கிறது என்ன? இந்த ரமலானுங்கிற மாதத்தை அல்லாஹ் இறுதி வேதத்தை உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறான் இல்லையா? அதான் ரமலானோட சிறப்புங்கிறது. நீங்க இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, எத்தனையோ புத்தகங்கள் நம்ம புத்தக கண்காட்சியில பார்க்கிறோம். எத்தனையோ புத்தகங்கள், பெரிய பெரிய எழுத்தாளர்கள் அவங்களோட புத்தகங்கள்லாம் இருக்கும். ஆனா எந்த புத்தகமாவது இறக்கப்பட்ட, அது வெளியிடப்பட்ட நாள், அது மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நாள்ல பில்லியன் கணக்கான மக்கள் நோன்பு வைக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா ஒரு ஆள் கூட அந்த மாதிரி கிடையாது. அந்த புக்கை எழுதினவரே அன்னைக்கு நோன்பு வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? ஆனால் இந்த வேதத்துக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்ன? இந்த வேதம் இறக்கி வைக்கப்பட்ட அந்த மாதம் முழுவதுமாக என்ன செய்து உலகத்தில் உள்ள அத்தனை பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் நோன்பு வைத்து அந்த ரமலானுடைய மாதத்தில அந்த வேதத்தை உள்வாங்கிறதுக்காக அவர்கள் தயாராகிறாங்க. இந்த உள்வாங்கிறதுங்கிற வார்த்தை நான் சொன்னது காரணம் என்னன்னா, வேதம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது மலை மாதிரி. குர்ஆனுங்கிறது ஒரு மலை மாதிரி. அது வானத்திலிருந்து மழை எப்படி இறக்கப்பட்டு பூமி உயிரோட்டம் இல்லாத பூமி உயிருள்ளதாக செடி கொடிகள் உள்ளதாக அல்லாஹ் ஆக்குறானோ அதே மாதிரி தான் உயிரற்ற மனசுகள் இருக்கிறது. அந்த உள்ளத்தில நன்மைகள் இருக்காது, செடி கொடிகள் இருக்காது, காய்கனிகள் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்படி வறட்சியான எந்த நல்லெண்ணங்களும் இல்லாத உள்ளங்கள் இருக்கிறது. அந்த உள்ளங்களை உயிர்ப்பிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் அதே இடத்திலிருந்து வேதத்தையும் கொடுத்தான்.
அது நம்ம உள்வாத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற ஒரு உதாரணம் இருக்கிறது. மழை பெய்த நேரத்தில் என்ன நடந்துச்சு? நல்ல மண்ணில் மழை பெஞ்ச உடனே அங்கிலிருந்து செடி கொடிகள்லாம் முளைக்க ஆரம்பிச்சிட்டு. அதே மழை ஒரு பாறாங்கல் மேலே அந்த ஒரு கருப்பான ஒரு கல்லின் மீது அந்த மழை பெஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு? அந்த கல்லின் மீது இருந்த கொஞ்சமாவது மணல் கூட என்ன செஞ்சு அந்த மழையில அந்த கொஞ்சம் ஏதாவது ஒரு செடி கூட சில கல் மேலே முளைச்சிருக்கும். மழை பெஞ்ச உடனே அது கூட போயிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆனை உள்வாங்கிறதுக்கு நம்ம ரெடியாக இல்லைனால், அதை புரிந்து கொள்வதற்கு படிக்கிறதுக்கு ரெடி இல்லைனால் குர்ஆனால நமக்கு பிரயோஜனம் இருக்காது இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்ல, யுலில்லு பிஹி கஸீரன் வயஹ்தி பிஹி கஸீரா வமா யுலில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன். என்னது? இந்த குர்ஆனின் மூலமாக நிறைய பேருக்கு நேர்வழி கிடைத்திருக்கிறது. இதே குர்ஆனால தான் நிறைய பேர் வழிகட்டு போனது. இந்த குர்ஆனுடைய உபதேசத்தை கேட்கலன்னா என்ன ஆகும்? நம்ம வழிகட்டு தான் போகும். குர்ஆனை செவிதாழ்த்தி அதை புரியவில்லை என்றால் நம்ம என்ன ஆகும்? நம்ம இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சால், நண்பர்கள் சொன்ன மாதிரி, நம்மளுடைய இயக்கங்களோ ஜமாத்துகளோ நமக்கு தெரிஞ்ச தலைவர்களோ சொன்ன மாதிரி நம்ம வாழ ஆரம்பித்து குர்ஆனை மறந்து விட்டா என்ன ஆகும்? அதான் அல்லாஹ் சொல்றா, அவர்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்துச்சு? அவர்களுக்கு கொடுத்த வேதத்தை அவர் படிக்காத காரணத்தினால் அவர்களோட உள்ளம் கடுத்து போனது. உள்ளத்தில் என்ன ஆகுது? அது வந்து ரொம்ப கடினமான உள்ளமாக, கசத்து குலூபுகும் சொன்னா என்ன அர்த்தம்? அதுல எந்த நன்மைகள் அதிலிருந்து வராத அளவுக்கு ஆகிவிட்டது. இன்னைக்கு நீங்க பாருங்க, குர்ஆனை உள்வாங்கிய ஒரு மனிதன் அவன் எப்படி இருப்பான், குர்ஆனை உள்வாங்காத ஒரு மனிதன் எப்படி இருப்பாங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையையும் நம்ம பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய உதாகரணம் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? அது ஒரு தேனியை போன்றது தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஒரு முஃமினுடைய உதாகரணம் ஒரு இடத்தில் பேரீச்ச மரத்தை போன்று என்று சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க? தேனியை போன்றதா ஒரு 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 முஃமினுடைய உதாகரணம். என்ன காரணம்? ஒரு தேனியுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சாப்பிடுவது சிறந்தது தான் சாப்பிடுது, அது வெளியே கொடுக்கிறதும் சிறந்தது தான் கொடுக்கும். சொல்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வரும், எப்படி வரும்? அது வந்து ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து விட்டால் அந்த உட்கார்ந்த இடத்துக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கிறது இல்லை. மற்ற உயிரினங்களாவது அந்த செடியையோ மரத்தையோ உடைக்கக்கூடியதாகவோ அந்த இலைகளை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். ஆனா தேனி அப்படி இல்லை, உட்கார்ந்தாலும் கூட அந்த பூவுக்கு எந்த விதமான தொந்தரவு ஏற்படாத அளவுக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு அதனுடைய வீடியோக்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. என்னது, ஒரு ஃப்ளைட் எப்படி லேண்ட் பண்ணுமோ, ஸ்மூத்தா அந்த ரன்வேல வந்து இறங்குமோ, அது மாதிரி தான் ஒரு தேனி போய் என்ன செய்யுது, ஒரு செடியில போய் உட்கார்ந்து அதிலிருந்து மனுஷனுக்கு தேவையான நல்ல உணவை எடுத்து கொண்டு வந்து அது தயார்படுத்தி மனுஷனுக்கு கொடுக்கிற மாதிரி, இது மாதிரி தான் ஒரு முஃமினுடைய உதாகரணம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் நம்மளை அல்லாஹ் இந்த ரமலான்ல என்ன சொல்றான், நீங்கள் உங்களோட உணவுல கட்டுப்பாடு ஏற்படுத்த வேண்டும்.
நீங்கள் அல்லாஹ், நீங்க யோசிச்சு பாருங்க, 6:35க்கு பாங்கு அப்படின்னால் 6:30 வரைக்கும் நமக்கு வந்து உணவுகள் ஹராமாக இருக்கிறது. 35க்கு பிறகு நமக்கு அது ஹலாலா மாறுது. இந்த 5 நிமிஷத்துக்குள்ள நடக்கிறது ஹராமும் ஹலாலும் மாறுது இல்லையா? இதுக்கு இடையில என்ன வித்தியாசம்? இந்த 35 வரைக்கும் சாப்பிடக்கூடாது என்று நம்மளுடைய இறைவன் நம்ம கட்டளையிட்டான், நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா? 35க்கு பிறகு அனுமதிக்கப்பட்டது. ஆனா அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயமாக்காதீர்கள், வரம்பு மீறாதீர்கள். வரம்பு மீறியவர்கள் அல்லாஹ் ஒருபோதும் விரும்புறதில்லை என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு கற்றுத் தருகின்றான். அந்த கட்டுப்பாடு தான் சகோதரர்களை ramadan நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது. இது ஒரு சடங்கு இல்லை. என்ன வந்து தெரியுமா, காலப்போக்கில் வந்து எல்லாமே சடங்கா மாறிடும். ramadan னு வந்தா அது ஒரு கஞ்சி வாங்குறதுலையும் கஞ்சி காய்ச்சறதுலையும் கஞ்சி கொடுக்கறதுலையும் எல்லாரும் பிஸி ஆயிருதெல்லாம் என்ன, மீண்டும் உணவுக்கு கட்டுப்பாடுள்ள மாதத்துல கூட உணவிலேயே பிஸி ஆயிடுறாங்க. காலையில சாப்பிடாத அதெல்லாத்தையும் கலா பண்ற மாதிரி என்ன ஆகுது, நைட்டு வந்து மாத்தி விட்டு அதனோட நோக்கமே மாறிவிடக்கூடியதா இருக்கு. பசிக்குது சாப்பிடலாம், தப்பு இல்லை. விரும்பியதை சாப்பிடலாம், அனுமதிக்கப்பட்டதை சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த ரமலானுங்கிறதே ஒரு சாப்பிடுற மாசமாக மாத்துறது பார்த்தீங்களா, அதுல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். சைத்தான் எல்லாத்தையும் என்ன செய்வான், திசை திருப்பி விட்டுருவான். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்ற ஒரு சம்பவம் இருக்கிறது. சொல்ற ஒரு மனிதன் நல்லவனா இருப்பான், நல்லவனா இருந்து தொழுகை இபாதத்து எல்லாத்தோட அவன் இருப்பான். அவனை சைத்தான் எப்படி வழிகெடுப்பான்? அவனை ஒரு தீமை செய்ய வைப்பான், அவனை ஒரு விபச்சாரத்துல கொண்டு போய் விட்டுருவான், அவனை ஒரு ஹராமில கொண்டு போய் விட்டுருவான். அது செஞ்ச பிறகு அவனுக்கு அந்த சைத்தான் என்ன சொல்லும், இந்த ஹராமை செய்த நீ தொழுது என்ன பிரயோஜனம், இந்த தப்பு பண்ண நீ தொழுது என்ன பிரயோஜனம் அவன்கிட்ட கேட்டே இருக்கும். காரணம் என்ன, நீ இந்த தப்பு பண்ணி தொழுது என்னங்கிற கேள்வி அவனுக்கு வர வர கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்வான், அவன் தொழுகையை நிப்பாட்ட ஆரம்பிப்பான், அவன் இபாதத்தை நிப்பாட்ட ஆரம்பிப்பான், குர்ஆனோட தொடர்பு நிப்பாட்ட ஆரம்பிப்பான். மொத்தத்தில் என்ன செய்வான், இந்த ஒரு தீமையின் மூலமாக அவனை ஒட்டுமொத்தமாக தீமை செய்யக்கூடிய மனிதனாக அவனை மாத்தி விட்டுருவான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க வாங்க, என்ன தவறுகள் செய்தாலும் என்ன குற்றங்கள் செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன், கஃபூருர் ரஹீம், பாவத்தை மன்னிக்க கூடியவன், தீமைகளை அழிக்கக்கூடியவன். நீங்கள் நன்மைகள் செய்யும் பொழுது உங்களோட தீமைகளை கூட அவன் நல்லதாக மாற்றி தரக்கூடியவன். அவன் பக்கம் சாபிகு இலா மக்ஃபிரத்தும் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்துக்கு நீங்கள் விரைந்து வாருங்கள். இப்ப ramadan வந்த உடனே நம்மளுடைய முழு நோக்கமும் நம்மளோட பாவங்கள் அதுக்கு மன்னிப்பு கேட்டு இபாதத்துகள் அதிகப்படுத்தி நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வோடுள்ள நெருக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்பதை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க வேண்டும். ramadan எடுத்து பாருங்க, எல்லா சப்ஜெக்டுகளும் ramadanல இருக்கு. குர்ஆனோடுள்ள தொடர்பு, திக்ரு, இரவு தொழுகை, சதக்கா, அது மாதிரி பாருங்க கடைசியில ஃபித்ர் ஜகாத், அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு உண்டான தானங்கள் எல்லாமே இருக்கு. லைலத்துல் கத்ர், இல்திகாஃப், எடுத்து பார்த்தீங்கன்னா ரமலான்ல இல்லாத சப்ஜெக்டே இல்லை, எல்லாமே ஒரு மாதத்தில் முடியுது. ஆனா இந்த மாதத்தோட முடியுதானா? மாதத்தோட முடியல. அந்த மாதத்துக்கு தொடர்ச்சியாகவும் அந்த காரியத்தை கொண்டு போக வேண்டும். பள்ளியோடுள்ள தொடர்புக்கு நிரந்தரமாக பள்ளியில இருக்கிறதுக்கு பேர் தான் இஅ்திகாஃப். பள்ளியோடையே தொடர்பில் இருக்கிறது இல்லையா? பள்ளியிலே இருந்து இபாதத்தோட இருக்கிறது. தானம் அது எல்லா மாதத்திலேயும் இருக்கு, நோன்பு எல்லா மாதத்திலேயும் இருக்கு, குர்ஆன் எல்லா மாதத்திலேயும் இருக்கு. ரமலான் முடியறது இல்லை. ரமலானில நோன்பு ஃபர்லு, கட்டாயமாக செய்ய வேண்டும் என்பதை தவிர ரமலானுக்கு பிறகும் ஷாபான்லேயும் எல்லா நாட்கள்லையும் நோன்பு இருக்கு. குர்ஆனோட தொடர்பு அது எல்லா வாழ்நாளில் ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காரியம்தான். அது என்னைக்குமே ஒரு முஸ்லிம் ஒரு குர்ஆனையோடு அவன் தூரமாயிட்டால் அதோடு அவனுடைய கல்பு என்னாகும்? கல்பு அழிந்து விடும், கொஞ்சம் கொஞ்சமாக கல்பு மையத்தாய் விடும் என்பதை நாம் புரிந்து ரமலானுடைய மாதத்தில் நம்ம முக்கியமாக சகோதரர்களை நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுக்கு குர்ஆனுக்குள்ள தொடர்பில் தான். பல பேர் இன்றைக்கு வெறுமனே ஓதி மட்டும் ஒரு பேஜ் ஓதணும், ரெண்டு பேஜ் ஓதணும் போதும் அப்படின்னு நிப்பாட்டிடுறாங்க. நம்ம ஓதுறதுனால நன்மைகள் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கல, சந்தேகம் இல்லை. ஆனால் நமக்கு என்ன மாற்றம் ஏற்படும்? ஒரு ஆள் அரபி தெரியாத ஒரு ஆள், அவர் வெறுமனே குர்ஆன் ஓதுனதினால் அவருக்கு என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவது? ஒரு புத்தகத்தை படிக்கிறோம், ஒரு இங்கிலீஷ் பேப்பர் படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்க தெரியும், அதனுடைய அர்த்தம் தெரியலனா அவர் படித்ததினால் அவருக்கு என்ன செய்தி கிடைக்க போகுது? அப்போ அப்படிப்பட்ட அரபி தெரியாத ஆட்களாக இருந்தால் அந்த குர்ஆன் படிக்கிறதோடு அதனுடைய மொழிபெயர்ப்பையும் அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லி இருக்கிறான், எனக்கு என்ன கட்டளை, நான் என்ன நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு அந்த குர்ஆனை அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மனப்பாடம் பண்ண முடிஞ்சா மனப்பாடம் பண்ண வேண்டும். தனிமையில் நம்ம தொழுகிற நேரத்தில் நமக்கு மனப்பாடம் இருக்கக்கூடிய சூரத்துகளை ஓத வேண்டும். காலம் பூரா குல்லாவது பிறப்பின்னாசு குல்வல்லாவது ஓதி முடிக்கிறதா நமக்கு கடமை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடக்கூடாது. கொஞ்சம் பெரிய சூரத்துகள், படித்த சூரத்துகள் ஓதுறது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வியாபாரத்தில் இறங்கினால் வியாபாரத்தை பற்றி எல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கிறோம். எப்படி வாங்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி கணக்கு எழுதணும், எல்லாத்தையும் படிச்சுக்கிறோம். ஆனா குர்ஆனுக்கு நமக்குள்ள தொடர்பு என்று எடுத்து பார்த்தீங்கன்னா அது மிக குறைவா இருக்கு. பல பேர் சொல்றது இப்பவுமே ரொம்ப திக்கி திக்கி ஒரு சூரத்தில் ஃபாத்தியா கூட தப்பு இல்லாம ஓத தெரியாதவர்களாக இருக்கு அப்படின்னால் நம்ம நம்மளை பார்த்து வெக்கப்பட வேண்டும் இல்லையா? நம்ம நம்மளை பார்த்து வெக்கப்பட வேண்டும். இதுக்குமா நாம் படிக்கவில்லை, இதுமா நான் தெரிஞ்சிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கவலை நமக்கு ஏற்பட்டால்தான். எனக்கு தெரியும், சேலத்தில் இருக்கக்கூடிய சகோதரர் சொல்லுவார், நல்ல வசதியான சகோதரர், அவர் சொல்லுவார், எனக்கு ஒரே கவலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஹரமுக்கு போவேன், 2 மாசத்துக்கு ஒருக்க 3 மாசத்துக்கு ஒருக்க நான் போவேன், ஆனால் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது.
ஆனால் அவர் பள்ளியிலே வந்து இருந்து ஒரு இமாமை தொடர்பு கொண்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன குழந்தை உட்கார்ந்து படிக்கிற மாதிரி 6 மாதம் 7 மாதம் படித்து அதுக்கப்புறம் அவர் உம்ராக்கு போனார். உம்ரா போய் அங்கே உட்கார்ந்து ஹரமில் உட்கார்ந்து அவர் குர்ஆன் ஓதிட்டு வந்தார். அப்போ எந்த வயசாக இருந்தாலும் நமக்கு ஒரு டார்கெட் வேணும். நான் குர்ஆன் ஓத படிக்கலையா, ஓத படிக்க வேண்டும். ஓத தெரியுமா, அர்த்தம் படிக்கவில்லையா, அர்த்தம் படிக்க வேண்டும். தெளிவாக அதை கற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடிய ramadan முடியும் பொழுது நமக்கு குர்ஆனுக்கும் உள்ள தொடர்பு அதிகப்படுத்த வேண்டும். அது மாதிரி சதக்காக்கள் பல பேர் இன்னைக்கு ஜகாத்துடைய சட்டங்களையும் எல்லாத்தையும் கேட்பா, ஆனால் ஜகாத்து கொடுக்கறது இல்லை. பல பேரோட நிலைமை தான். சட்டம் கேட்டு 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 எப்படி கொடுக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ஃபத்வாக்கள் கேட்குறாங்க. நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணி நம்மளோட ஜக்காத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது ஒரு மனிதனுடைய சொத்துல பணத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு தான் அப்படின்னு ஹதீஸ்ல வரும். இது ஒரு ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஜக்காத்துங்கிறது என்ன, அது அந்த சொத்துல இருக்கக்கூடிய அழுக்கு தான். அந்த அழுக்கு நீக்க வேண்டும். அது இன்னொருத்தருக்கு கொடுக்கும் பொழுதுதான் அது சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்தால்தான் அதுவும் சுத்தமாகிவிடும். பாக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய எஞ்சி இருக்கக்கூடிய சொத்தும் சுத்தமாகிவிடும். சம்பாரிச்சதுனால, ஹலாலா சம்பாரிச்சதுனால மட்டும் நம்மளோட சொத்து சுத்தமாகிவிடும் என்று நினைக்கக்கூடாது. அதில் உள்ள சதக்காக்கள், அதில் உள்ள ஜகாத்துகள் சரியான முறையில் அது கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, பல பேருடைய மனைவிமார்களிடத்தில் 20 பவன் 30 பவன் நகைகள் இருக்கும். ஆனால் வாழ்நாளில் ஒரு பொருளோடு கூட ஜக்காத்து கொடுத்திருக்க மாட்டான். மனைவிட்ட கேட்டிருக்க மாட்டான், நீ உன்னுடைய ஜக்காத்து கொடுத்தீங்களா? அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அதெல்லாம் நம்ம எடுத்தே வச்சுக்கலாம், காலம் பூரா வச்சுக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை சரியாக பயன்படுத்தி ஷவ்வாலுக்கு நுழையும் பொழுது, ரமலானிலே நுழையும் பொழுது நம்ம எப்படி இருந்தோமோ அதை விட ஒரு நல்ல மனிதனாக, அல்லாஹ்வோடு மிகவும் நெருக்கம் உள்ளவனாக இந்த ரமலானை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார் அல் அசீஸுல் ஜப்பார் வாஃபிரி தம்பி வகாபில் தௌப். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்ம ரமலானில் நுழைந்து ரமலான் நாட்களில் இருக்கிறோம். மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன், ரமலானை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக, ஒரு பயணியை போன்றுதான், ஒரு இடத்துக்கு பயணிக்கக்கூடிய மனிதனை போன்றுதான் நம்மளோட வாழ்க்கை என்பது. நமக்கு தெரியும், நம்ம ஒரு ஏர்போர்ட்டில் போய் உட்கார்ந்துருக்கோம்னு வச்சுக்கிறீங்களேன், ஏர்போர்ட்டில் பல காட்சிகள் இருக்கும், பலவிதமான பொருள்கள் வாங்குறதுக்கு உண்டான பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும், பல டிவியில் பல காட்சிகள் ஓடிட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்து உட்கார்ந்துட்டு ஒருத்தர் ஃப்ளைட்டுக்கு ஏறவில்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், அவ்வளோ எவ்வளோ பெரிய நஷ்டவாளியாக இருக்கும்.
இதெல்லாமே நம்ம பார்க்கலாம், அனுபவிக்கலாம், எல்லாமே இருக்கு. நம்மளோட லட்சியங்கிறது என்ன? எதுக்காக நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம்? ஒரு ஃப்ளைட்டில் ஏறி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நாம் பயணிக்க வேண்டும் என்பதுதான். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில பல காரியங்களை அனுபவிக்கலாம், பல உணவுகளை சாப்பிடலாம், பல காட்சிகளை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் அனுமதிச்ச எல்லா காரியத்தையும் நம்ம அனுபவிக்கலாம். ஆனால் ஹலாலானதிலேயே மூழ்கி அனுமதிக்கப்பட்டதிலே இருந்து நம்மளுடைய லட்சியத்தை மறக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல ஆயத்தில் நமக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய காரியம்தான். எது லட்சியமோ அந்த லட்சியத்தை அடையிறதுக்குண்டான வழிகளில தான் நம்ம ஒவ்வொரு நேரத்திலேயும் என்ன செய்ய வேண்டும், நம்ம கற்றுக்கொள்ள. நம்மளோட பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு பரீட்சை இருக்கிறது, அவங்கள நல்ல மார்க் எடுக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்பதை விட நீ ஒரு நல்ல மனிதனாக மாற வேண்டும் என்பது கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த ramadan ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த காட்சி என்ன? ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையன் அந்த வீட்டில் அந்த குடும்பத்தில் 6 பேரை கொலை செஞ்சிருக்கிறான். 6 பேர். ஒரு உம்மாவை ஒரு மகன் தலையில கல்லால் அடிச்சு கொலை செய்திருக்கிறான். நம்மளோட மாணவர்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதிலே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அச்ச உணர்வு ஏற்பட வேண்டும். ஒரு பரீட்சையில மார்க் கிடைச்சால், அவன் பெரிய லெவலுக்கு கம்பெனியில வேலை கிடைச்சால் அவனோட லட்சியம் பூர்த்தி ஆயிடுச்சு என்பது அவனுக்கு நம்ம சொல்லும் பொழுது அவன் ஒரு நல்ல மனிதன் இல்லாம அந்த லட்சியத்தை அடைஞ்சா என்ன ஆகும்? அவனால உலகத்தில் பிரச்சனை தான் வரும், அவனுக்கும் பிரச்சனை தான் வரும். அதனால நம்மளோட பிள்ளைகளை வந்து நம்ம சொல்ல வேண்டும், நீ முதல்ல ஒரு நல்ல மனுஷனா மாறணும், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவனா இருக்கணும் இல்லையா? ஸ்கூல்ல போய் படிக்கிறாங்க, ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பற்றி படிக்கிறாங்க, எப்படி தண்ணி உருவாயிடுது படிக்கிறாங்க. ஆனா அந்த தண்ணி தாக எடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டும், அவனுக்கு நீ குடிக்க வைத்தால்தான் உனக்கு நன்மை என்ற பாடங்கள் இன்னைக்கு நம்ம கல்விக்கூடங்கள்ல இல்லை. அந்த கல்வி கொடுக்கக்கூடிய இடங்கள் தான் நம்மளோட பள்ளிவாசல்கள், மஸ்ஜிதுகள் என்பதை நாம் புரிந்து நாம் பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் பல தடவை பார்த்திருக்கிற ஹரமுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் வருவார். அவர் வந்து என்ன செய்வாருன்னு தெரியுமா? அவர் கையில வந்து பாக்கெட்ல ரியால் வச்சிருப்பார். ஆனால் அவர் கொடுக்க மாட்டார். அவருடைய பிள்ளைகளை கூப்பிட்டு வருவார். அந்த பிள்ளைங்க கையில் அந்த ரியாலை கொடுப்பாங்க. அந்த பிள்ளைகள் பார்த்துட்டே இருக்கும். யாரா வர்றாங்க, அவங்க மெதுவாக கூப்பிட்டு சலாம் சொல்லி என்ன செய்வாங்க, அந்த ரியால்களை அப்படியே யாருக்கும் தெரியாம கையில கொடுப்பாங்க. இப்போ பாருங்க, பாப்பா தானம் பண்ணக்கூடியது அந்த பிள்ளைகளுக்கு அது கற்றுக் கொடுக்க வேண்டும். நீ கொடுப்பா, நீ கொடுக்கு, நீ செய், நீ இந்த காரியத்தை பா, தொழுகைக்கு வா, நம்ம ஜமாத்தை தொழுவோம், நீ கூட வா அப்படின்னு சொன்னாலே என்ன செய்யும்? அவங்களுக்கு தாய்மார்களும் தந்தைமார்களும் ரோல் மாடலாக மாற வேண்டும். என் வாப்பா எப்படி இருக்கு, வாப்பா தானம் பண்றான், அவன் செய்வான். இன்னைக்கு செய்யலைனாலும் என்னைக்கு அவன்கிட்ட வசதி இருக்கிற செய்வான். ஆனால் பார்க்கக்கூடிய காட்சிகள் அவங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க வேண்டும் கடமை. வெறும் வாயினால மட்டும் பேசி பேசி அவர்களை நல்லவர்கள் ஆக்கிடலான்னு பார்க்கக்கூடாது. நம்ம வந்து படிக்கணும் என்று பிள்ளைகளுக்கு சொல்றோம், நம்ம எதுவும் படிக்கிற மாதிரி அவங்க கண்ணால பார்க்க.
அப்படின்னா அவங்க எப்படி படிப்பாங்க? நம்மளும் படிக்க வேண்டும், நம்மளும் ஓத வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், ஹதீஸ்களை படிக்க வேண்டும். அப்போ பிள்ளைகளை படிப்பா இன்ஷா அல்லாஹ். அவங்களோட பரீட்சையில் அவர்கள் நல்ல மார்க் எடுத்து நல்ல மனிதர்களாக மாறி அவர்கள் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக மாறதுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் அருள் செய்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic Footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.